இருக்கிற சண்முகருக்கு இல்லாத திருச்செந்தூர்ல இருக்கிற சண்முகருக்கு மட்டும் இருக்கா அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலான்னு நினைப்பீங்க எப்பயுமே நான் ஒரு தலத்தை பத்தி சொல்லும் போது அதிலும் குறிப்பா முருகனை பத்தி பேசும்போது அருணகிரிநாதரை பத்தி பேசாம இருக்கவே முடியாது இருக்கவும் மாட்டேன் அது எல்லாருக்கும் நல்லா தெரியும் அதனால இந்த தலத்துல அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து சண்முகரை வழிபட்ட சிகப்பு சாத்திர போது முன்பக்கம் பாத்தீங்கன்னா சண்முகராக இருப்பார் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நடராஜராக இருப்பார் இன்னைக்கும் அருணகிரிநாதருக்கு நடராஜ தரிசனம் காட்டியது நானும் எங்க அப்பாவும் வேற இல்லப்பா ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கறத காட்டிய கோலத்தை சண்முகர் பக்த